பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை மற்றும் நாளை மறுநாள் வங்கி ஊழியர் சங்கத்தினர் வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் சென்னையில் அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலர் வெங்கடாச்சலத்துடன் நமது செய்தியாளர் மதி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
நாளை மற்றும் நாளை மறுநாள் இரண்டு நாட்கள் வங்கி ஊழியர்கள் சங்கம் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு வெங்கடாசலம் அவர்களிடம் சில தகவல்களை கேட்டு பெறலாம். சார் வணக்கம். இந்த இரண்டு நாட்கள் வேலை நிறுத்தம் எதற்காக?
அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி தொடர்ந்து மக்களுக்கு எதிராக, தொழிலாளிக்கு எதிராக பல முடிவுகளை எடுத்துக்கிட்டு வராங்க. அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தும் அவங்க கொள்கையை மாற்றிக்கொள்ளலை. உதாரணமாக விலைவாசி கடுமையாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் நேரத்தில் விலைவாசியை நூறு நாட்கள் குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் அத்தியாவசிய பண்டங்கள் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அதை இன்றைக்கு பார்க்கும்போது ரேஷன் கடையில் எந்த பொருளும் இல்லை. அதெல்லாம் இன்றைக்கு பலவீனப்படுத்துகிறாங்க. ஆக இந்த குறைந்த விலையில் அனைத்து மக்களுக்கும் அத்தியாவசிய பண்டங்கள் கிடைக்கணும், விலைவாசியை கட்டுப்படுத்தணும். ரெண்டாவது, இந்தியாவில் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கணும். ஆனால் இருக்கக்கூடிய வேலையை இந்தியாவில் இழந்துக்கிட்டு வராங்க. அப்போது பெரும் முதலாளிகளுக்கு சாதகமாக இன்றைக்கு அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பொதுத்துறை தான் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையானது. அந்த பொதுத்துறையெல்லாம் தனியார் மயம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வெளிநாட்டு மூலதனத்தை அனுமதிக்கிறாங்க, தனியார் கையில் தாரவாக இருக்கிறாங்க. அது தவறு. ஜனநாயகத்தில் எதிர்ப்பு வருதுன்னு சொன்னால் என்னன்னு கேட்கணும். எதுவுமே கேட்க மாட்டோம். தாந்தோணித்தனமாக, பிடிவாதமாக, எதேச்சதிகாரித்தனமாக நான் என்ன செய்வேனோ அதையே பண்ணுவேன்னு சொன்னால் இது வந்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டி, இது மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போது பேச்சுவார்த்தைக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. பேச்சுவார்த்தைக்கு அழைக்கணும்னு உங்கள் சங்கங்கள் சார்பில் எதுவும் கோரிக்கை விடுக்கப்பட்டதா? மத்திய அரசு அதை ஏற்றுக்கிட்டு குழு மாதிரி எதுவும் அமைச்சிருக்காங்களா? பேச்சுவார்த்தைக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கிறதா?
பன்னிரெண்டு அம்ச கோரிக்கை வச்சு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இது அரசாங்கத்திற்கு கொடுத்துருக்கிறோம். இது அரசாங்கம் பேசுகின்றேன் என்று சொன்னார்கள். ஒரு மந்திரியுடைய குழுக்களை அமைச்சாங்க. ஆனால் எந்த விதமான பேச்சுவார்த்தை நடக்கவில்லை, எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. ஆகவே வேறு வழி இல்லாமல் இந்த போராட்டம் எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு.
Okay sir, thank you. News seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் மதியழகன், News seven Tamil.